ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், விட்டிருந்தா நம்ம SUBHMAN GILL பார்த்தீங்கன்னா அம்பையர் வந்து அடிச்சிருப்பார் போல். அந்த அளவுக்கு வந்து செம்ம கடுப்பாயிருப்பார். இருக்காதா பெண்ணா? ஏன்னா மூணு முறை பார்த்தீங்கன்னா கில்லுக்கு வந்து ஹண்ட்ரட் வந்து மிஸ் ஆகிருக்கு. ஏன்னா குஜராத் டைட்டன் பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் தான் அவங்களுக்கு வந்து பெட்டராக போயிட்டுருக்கு. பாண்டியா இருந்த வரைக்கும் ஒரு சீசனில் கப்பு வாங்கி கொடுத்துட்டாரு, ஒரு சீசனில் ஃபைனல் வரைக்கும் கொண்டு போயிட்டார். அதுக்கப்புறம் கில்லு கேப்டன் ஆனார். கடந்த சீசன் சரியாக போகலை. பட் இந்த சீசனில் செம்ம ஃபார்மில் இருக்கார் கில்லு. அதேமாதிரி சாய் சுதர்ஷனும் பார்த்தீங்கன்னா செம்ம ஃபார்மில் வந்திருக்காங்க. பட்லரும் வந்து மூணாவது இடத்துல களமிறங்கி நல்லா ஆடி கொடுக்குறாரு. ஸோ டீம் வந்து செம்ம செட்டில் ஆகிருக்கு. அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் கில்லு வந்து ஒரு ரன் அவுட்டு, அது வந்து அவுட்டே கிடையாது, க்ளவு தான் வந்து பட்டிருக்கும். கிளாசனோட க்ளவு தான் ஸ்டெம்பில் வந்து பட்டிருக்கும், பால் வந்து படலை. ஆனால் பார்க்காம நடுவர் பார்த்தீங்கன்னா அது அவுட்டுன்னு கொடுத்துருப்பாரு. உடனே கடுப்பான கில்லு செஞ்சுரி மிஸ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அடிக்கிற அளவுக்கு நடுவர்கிட்ட கோமா நடந்திருப்பார். அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். குஜராத் அணி வந்து அவங்களுடைய சொந்த கிரவுண்டான அகமதாபாத் கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா இருபது ஓவருக்கு இரநூத்தி இருபத்தி நாலு ரன் வந்து அடிச்சிருக்காங்க. இந்த கிரவுண்டில் அதிகபட்ச ஸ்கோர் சேஸ் பண்ணதே இரநூத்தி அஞ்சு தான். அதை தாண்டி எந்த டீமே சேஸ் பண்ணது கிடையாது. பட் இருந்தாலும் ஹைதராபாத்திட்ட பயங்கர பேட்டிங் லைனப் வந்து இருக்குது. அவங்க எலிமினேட்டும் ஆகிட்டாங்க. அதனால் என்ன வேணாலும் வந்து நடக்கலாம். பட் ஃபஸ்ட் ஆன குஜராத் அணி இரநூத்தி இருபத்தி நாலு ரன்கள் சேர்த்துருக்காங்க. சாய் சுதர்ஷன் கொஞ்சம் ஹாஃப் செஞ்சுரி நெருங்கினார். இருபத்தி மூணு பந்தில் நாற்பத்தி எட்டு ரன், ஒன்பது ஃபோர் அடிச்சிருப்பார். இன்னொரு புறம் கில்லு முப்பத்தி எட்டு பந்தில் எழுபத்தி ஆறு ரன்னு, பத்து ஃபோர் அடிச்சிருப்பார், ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருப்பார். கில்லு வந்து இருபத்தஞ்சு பந்தில் ஹாஃப் செஞ்சுரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்பார். அதே மாதிரி பட்லரும் பார்த்தீங்கன்னா ஹாஃப் செஞ்சுரி வந்து போட்டிருப்பார். முப்பத்தி ஏழு பந்தில் அறுபத்தி நாலு ரன் பட்லர் வந்து அடிச்சிருப்பார். மூணு ஃபோர் அடிச்சிருப்பார், நாலு சிக்ஸ் அடிச்சிருப்பார். பட்லர் பொறுத்த வரைக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியிலேருந்து வெளில வந்த பிறகு ராஜஸ்தான் ராயல்ஸ் பண்ண பெரிய தப்பே பட்லரை வெளில விட்டது அப்படின்னு சொல்லலாம். இப்போ குஜராத்துக்கு வந்த பிறகு கடைசியாக அவர் ஆடின நாலு இன்னிங்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா தொண்ணூற்றி ஏழு ரன் not out, நாற்பத்தி ஒரு ரன் not out, ஐம்பது ரன் not out. இப்போ இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு ரன் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா பட்லர் வந்து படு பயங்கரமாக ஆடிட்டுருக்காரு. அதுவும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் வந்து மூணா ஓப்பனராக வந்து களமிறங்குவார். இப்போ வந்து குஜராத் அணிக்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துல வந்து களமிறங்கி ஆடிட்டுருக்காரு. அப்போ வந்து முதல் மூணு வீரர்களுமே உச்ச ஃபார்மில் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். கில்லோட லாஸ்ட்டு நாலு இன்னிங்ஸ் அகைன்ஸ்ட் எஸ்ஆர்ஹெச்னு எடுத்துக்கிட்டோன்னா நூற்றி ஒன்று, முப்பத்தாறு, அறுபத்தொன்று, எழுபத்தாறு. ஸோ சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிராக கில்லு வந்து பயங்கரமாக வந்து ஆடிட்டுருக்காரு. சாய் சுதர்ஷன், கில்லு இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருக்க ஒரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா சிக்ஸ் வந்து அதிகமாக ஆட மாட்டாங்க, ஃபோர் தான் ஆடுவாங்க. பட் இருந்தாலும் வந்து பாலுக்கு பால் வந்து ஆடிடுறாங்க, பாலை வந்து வீணடிக்க மாட்டாங்க. அதனால் நல்ல டோட்டல் வந்து போயிடுறாங்க. அதுலேயும் வந்து ரொம்ப கம்மியான பந்தில் ஐபிஎல்ல நாலாயிரம் ரன்களை அடித்தது அப்படின்னு பார்த்தோன்னா அதில் வந்து பட்லர் வந்து உள்ளே வந்துட்டார். ரெண்டாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஏழு பந்திலே பட்லர் வந்து நாலாயிரம் ரன்களை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. சூரியகுமார் யாதவ் நாலாவது இடத்துல இருக்கார். அவரை பீட் பண்ணி இப்போ வந்து மூணாவது இடத்துக்கு பட்லர் வந்திருக்காரு. இப்போ இந்த கேமில் பதிமூணாவது ஓவரில் தான் பார்த்தீங்கன்னா பட்லரும் கில்லும் இருக்கிறப்ப ஒரு ரன் ஓட ட்ரை பண்ணியிருப்பாங்க. அதில் கில்லு வரத்துக்கு முன்னாடி பால் வந்து ஸ்டெம்பில் வந்து பட்டிருக்கும். அப்போ வந்து மூணாவது நடுவர்கிட்ட வந்து போயிருப்பாங்க. அதில் வந்து பார்க்குறப்ப அது கிளியராக தெரியும். பால் வந்து ஸ்டெம்பில் படாமல் பக்கத்தில் போயிருக்கும். ஆனால் வந்து கிளாஸனுடைய க்ளவ் போயிட்டு ஸ்டெம்பில் வந்து பட்டிருக்கும். அதனால ஸ்டெம்பில் வந்து லைட் எரிஞ்சிருக்கும். அப்போ அதை வந்து சரியாக பார்க்காம நடுவர் வந்து அவுட்டு கொடுத்துருப்பாரு. இதை வந்து டிவியில் பார்த்த கில்லு வேக வேகமாக நடந்து நடந்து வந்து அம்பையர் அடிக்கிற அளவுக்கு வந்து கோவமாக பேசியிருப்பார். இந்த அளவுக்கு கில்லு கோவப்பட்டு நம்ம பார்த்ததே கிடையாது. முதன் முறையாக எவ்வளோ ஆக்ரோஷமாக கில் வந்து நடந்திருக்காரு. நன்றி.